ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். சரி, என்ன சரி இது தாமதப்படுத்தினேன்ல இந்த சண்டே ஸ்பெஷல் போடுறதுக்கு. சரி இருக்கட்டும், கவனிங்க, நேரத்தை நான் வீணடிக்க விரும்பல. பட் எல்லாரும் ஸ்கிப் பண்ணாம இறுதி வரை பாருங்க. சுத்தம் சார், என்ன சார் சுத்தம் அப்படின்னு சொல்லி சுத்தம் தானே அப்படின்னு விட்டுறாதீங்க. அந்த சுத்தத்துல நான் என்னென்ன சொல்ல வரேன் முதல்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாரும் நுணுக்கமா கவனிங்க. சுத்தம் நல்லா கவனிங்கப்பா. பாக்கி இஸ்லாத்தின் ஷரியத்தின் முறை முறைப்படி இஸ்லாம் என்ன சொல்லுது? பாக் சஃபாய், பாக்கி ஆதா ஈமான். ஈமான் இஸ்லாம், இஸ்லாமியர்கள் தூய்மை உள்ளவர்கள், தூய்மையானவர்கள். கண்டிப்பாக எல்லோரும், நான் இஸ்லாமியர்கள் மட்டும் சொல்ல, எல்லாரும். பட் அன்றாட வாழ்வில் சில நெருக்கடியின் காரணமாக, நெருக்கடியா என்ன கவனிங்க, நான் என்னென்ன சொல்ல வரேன்னு. சோ நிறைய விஷயங்களை கத்துக்கணும். சுத்தம் ஈஸியா சொல்லிடுறோம், என்ன எல்லாத்துலயும் சுத்தம் வேணும்பா. நல்லா கவனிங்க, இன்றைய தலைமுறையில் நான் என்ன சொல்ல போறேன், வருங்கால தலைமுறை சொல்லல, இன்றைய தலைமுறை. நேற்றைய தினம் என்ன ஆச்சு? என்ன சார் ஆச்சு? ஆமா, சுத்தம் இல்லாத காரணத்தினால் அன்றைய காலம் வீட்டுக்குள் முடப்பட்டு, அதாவது வீட்டுக்குள்ளேயே இருந்து சுத்தம் இல்லாத, அதாவது என்னது கொரோனா வந்துச்சு ஞாபகம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மறக்க முடியுமா? முடியவே முடியாது. சோ அந்த சுத்தம் என்ன பண்ணீங்க? நிமிஷத்து நிமிஷத்துக்கு ஹேண்ட் வாஷ், அது ஒரு சுத்தம். ஏன் இது எப்பவுமே கலாச்சாரம் எல்லாமே சொல்றியா? நம்ம நல்லா கவனிங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கிறாங்க, ஆனா கண்டதை சாப்பிடுறாங்க. அதுக்கு காரணம் என்ன? அந்த ஆரோக்கியத்துக்கு காரணம் என்ன? சுத்தம். அவங்க என்னதான் இது இருந்தாலும், ஒரு உதாரணத்துக்கு நான் நல்லா கவனிங்க, காலை எழுந்த முதல் காலை எழுந்த முதல் இரவு படுக்கும் வரை நாம எத்தனை விஷயத்துல சுத்தத்தை வந்து நான் கையாளுறதுல பாருங்க, சொல்லட்டுமா? அப்படியே கைவிட்டு என்னலாங்க. அது மாணவர்களை மட்டும் நான் இந்த மோட்டிவேஷன் கிளாஸ் வந்து வெறும் மாணவர்களுக்காக போடல. என்ன தொழிலாளர்கள், விவசாயிகள், என்ன வியாபாரிகள், அத்தனை பேருக்கும் போடுறேன். மருத்துவர்கள் சொல்றாங்க கிளீன். முதல்ல கவனிங்க, ஒரு ப்ரோவர்ப் இருக்கு, cleanliness is the next to godliness. சுத்தமான தன்மை கடவுட்தன்மைக்கு அடுத்தபடியாகும். ஆமா, இறைவனை தொழுறீங்க. நான் இஸ்லாமிய சகோதரர்களை சொல்றேன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால ஏதோ அரைகுறையா, அரைகுறைன்னு சொல்லக்கூடாது, மாஃபி செய்யுங்க, மாஃப் பண்ணிக்கங்க. அரைகுறை எப்படி ஒழு செய்றீங்க? ஒழுனா என்ன? ஐவேளை தொழுகையில் அப்பவே கடவுள் என்ன வைக்கிறாரு? சுத்தத்தோட உள்ளவாடா. நான் வந்து தமிழர் இஸ்லாமியர் சகோதரர்கள் மட்டும் சொல்லல, டெம்பிள் கோயிலுக்கு போறீங்க, எப்படி போறீங்க? சுத்தத்தோட போறீங்க, ஓகேவா? சர்ச்சுக்கு போறீங்க, எப்படி போறீங்க? சுத்தத்தோட போறீங்க. என்னங்க, கடவுளை தொழும்போது மட்டும் சுத்தமா இருக்கணுமா? அப்படி கிடையாதுங்க. என்ன, ஒருத்தனுக்கு ஆரோக்கியம் இல்ல, நோய் வற்று, எப்போ பார் நோய் வருது டாக்டர் டாக்டர் கிட்ட போறீங்க, அந்த நோய் எப்படி வருது? என்ன கண்டனத்தின் நோய் வருதா? உடல்ல எப்படி வேணும் நம்மளுக்கு ஆரோக்கியம் எப்படி வரும்? நல்லா கவனிங்க. ஃபார் பெஸ்ட் சின்ன சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. கையை நாம அன்றாட கழுவணும். ஏன்? பிளே கிரவுண்டுக்கு பசங்க போறது, விளையாடுறது, பேட்டை பிடிக்கிறது, கன்றாவி அந்த பாலை பிடிக்கிறது, அந்த பால் என்ன ஆயிருக்கும், அந்த பந்து என்ன ஆயிருக்கும், கால்வாயில போய் வீந்திருக்கும். அதை எடுத்து சுத்தம் பண்ணி அப்படியே கையில வச்சு விளையாடுறது எல்லாம் வருது. அப்படியே அம்மா சோறு வை, அப்படியே வந்து சாப்பிடுது. அப்படியாடா? நான் எல்லாரும் சொல்லல, சில பேரை. உன் கையில எவ்வளவு கிருமி இருக்கு பாரியா, கண்ணுக்கு தென்படாத தென்படாத லட்சக்கணக்கான கிருமிகள் அப்படியே ஒட்டி இருக்கும். இதுக்கு மட்டும் இல்லையா, நல்லா கவனிங்க. நான் வந்து சுத்தம் சுகம் தரும், சுகம் பிரஷர், அதாவது பிளட் பிரஷர் வருது, ஓகே, அது ஒரு வயதான பிறகுதான். ஆனா இப்ப பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு பிபி அழகா சொல்றாங்க, பிளட் பிரஷர் வந்து அதிகமாயிடுச்சு சார், மருந்து சாப்பிடறதுனா பெரியவங்க, அது நான் சொல்லல. பிளட் பிரஷர் ஏன் வருது? நீ சுத்தமா இருக்கிறதா இல்லையா? கையில மட்டும் சுத்தமா? சரி, நான் வந்து சுத்தம் கல்வி தரும் அப்படியும் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூல் வழியா வரேன், ஒரு ஸ்கூல் இருக்குன்னு வச்சுக்கீங்களேன், கிளாஸ், அந்த கிளாஸ் பாருங்கய்யா, இது அவன் வேலை, இது இது என் வேலை, பிரிச்சு வச்சிருக்கீங்க. இல்ல அவன் வரலன்னா அடுத்தபடியா யாரு இருக்காங்களோ அவங்க முன்னுக்கு வந்து பண்ணணும்யா. என்ன குப்பை பண்றத நீங்க தான், ஆனா குப்பை அள்ளுறதுக்கு ஒரு ஆள் வைக்கணுமா? அது பள்ளிக்கூடத்திலயும் சரி வீட்டிலையும் சரி. மாணவ செல்வங்களே, என்னுடைய அன்பு சகோதரர்களே, வீட்டுல வாரத்துக்கு ஒரு நாள் அந்த விடிப்பு கடிச்ச அந்த ஒரு நாள் வீட்டுல இருக்கீங்க இல்லையா? எத்தனை பேர் வீட்டு வேலை, வீட்டு வேலைன்னா வெறும் பாத்திரம் கழுவுறது மட்டும் வீட்டு வேலை கிடையாது. சுத்தம் என்ன, ஒரு வேலைக்கு போறவங்களுக்கு தெரியும் ஹவுஸ் கீப்பிங்னா என்னன்னு. ஒரு வீட்டை எப்படி வச்சுக்கணும், உன் வீடியா உன் வீட்டை அழகா அழகுபடுத்துற அதே மாதிரி தான் உன்னுடைய பள்ளிக்கூடத்தையும் அழகுபடுத்து. நீ வேலை செய்றியா, உன்னுடைய தொழிலகத்தை ஃபேக்டரியில இருக்க இடத்தை தூய்மையா வச்சுக்கோ.
தூய்மை, அதுக்கு தக்க உதாரணம் வந்து நிறைய சொல்லலாம். ஓகேவா? ஏங்க, வாழ்க்கையில பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் குறிக்கோளா நினைக்காதீங்க. அந்த பணத்தை எப்படி தூய்மையான வழியில வருதா இல்லையா, தூய்மைனா தப்பா நினைக்காதீங்க. சிலர் என்ன கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, பணத்தை சம்பாதிக்கிறீங்க, ஆனா பணம் தங்குறது இல்ல. எப்படி? சிலர் இல்ல, பலர்னு சொல்லலாம். சோ இதுலயும் தூய்மை. என்ன சார் சொல்ல வரீங்க? ஆமா, நீங்க ஒரு பணத்தை எந்த வழியில சம்பாதிச்சீங்க, ஓகேவா? சம்பாதிச்சது நியாயமா இருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட நிலைக்கும். ஓகேவா? சரி, இப்போ வந்து நான் அந்த விஷயத்துக்கு டாபிக் போல ஸ்கிப் பண்ணிட்டு நான் அதை போவேன்னா என்னது, அது ஒரு வாரம் பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சுத்தம் தான் சொல்லணும். சோ கை சுத்தம். பல்ல விளக்குறீங்க மாணவர்கள் பிள்ளைகள்லாம் சும்மா கொப்பளிச்சுட்டு வர்றது பல்ல விளக்குறது இல்லையா? அதுக்கு டைம் கொடுங்க. பல்ல விளக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கங்க, ஒன்னும் தப்பு இல்ல. பல்லுல கிருமி, பல்லு வலி வருதுன்னு மட்டும் சொல்றீங்க, ஆனா பல்லுல எத்தனை கிருமிக? என்ன சார் சொத்தப்பல்? ஆமா, சொத்தப்பல் வரும். எப்படி கண்டதை இனிப்பெல்லாம் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு மாட்டிக்குது, அப்படியே நைட்ல தூங்குறது. எப்படி நைட்ல படுக்கிறீங்க? ஆமா, பசங்களுக்கு சொத்தப்பல் வருது, ஓகே. மிட்டாய் ஏதோ ஒரு இனிப்பு பண்டத்தை சாப்பிட்டுட்டு வாய் கொப்பளிக்காம நல்லா கவனிங்க. பல் மருத்துவரை அணுகினால் பல் டாக்டர் என்ன சொல்றாங்க? டெய்லி ஒரு முறை பல்ல விளக்க சொல்லல, வாயை கிளீன் பண்றது கூட ரெண்டு வேளை சொல்றாங்க. காலையில எழுந்த உடனும் ஒரு முறை, இரவு படுக்க படுக்க அறைக்கு போகிறதுக்கு முன்ன ஒரு முறை நல்லா பல்ல விளக்குங்க. இது ஒரு சுத்தம், வாய்க்கு சுத்தம்யா. ஓகேவா? அடுத்தது முகத்தை கழுவுறது, எத்தையோ அப்படியே தண்ணி போட்டு தெளிச்சு அப்படியே வர்றது. என்னையா இது? நிறைய மாணவர்கள் இப்படிதான் பண்றீங்க. சோப்புன்னு வீட்டுல வந்து அப்பா கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாரிச்சு சோப்புன்னு ஒண்ணு வாங்கி வச்சிருக்காரு. என்ன சொல்லுங்க, சோப்பு இருக்கு எல்லா வீட்லயும் இருக்கு. அது எத்தனை பேர் வந்து சோப்பு எடுத்து முகத்துல வந்து நல்லா முக கிருமிகளை அழுகிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம்? கிடையாது. என்ன ஏதோ அவசரம். என்னையா அவசரம்? உலகம் ரெண்டா பிரிய போதா? இல்ல உலகம் அழிந்துன்னு சொல்லி செய்தி வந்துச்சா? அப்படி வந்தாலும் நீங்க கேர் பண்றீங்களோ இல்லையோ, பட் இதுக்கு கேர் எடுத்துங்க. செல்ஃப் கேர் முக்கியம். ஆரோக்கியம், சுத்தம் முதல்ல பாருங்க. பல்லுக்கு நான் வாய் கொப்பளிக்குதுன்னு சொன்னேன், ஓகேவா? அழகா குளிக்கிறது, தினந்தோறும் குளிங்க. அது உடம்புக்கு ஏத்தாற் போல் பச்சை தண்ணிலையோ இல்ல வெந்நீர்லயோ ஏதோ ஒண்ணு, கரம் பானி மேக்கி டண்டா பானி மேக்கி ஏதோ ஒண்ணு, உங்களுக்கு உடம்புக்கு ஏத்த மாதிரி குளிங்க. ஏன் சொல்லுங்க? நம்மளுடைய உடல்ல இருக்க மொத்த அழுக்கையும் வந்து நாம என்ன பண்ணணும்?
தினந்தோறும் இது பண்ண. ஏன் சொல்லுங்க? வேர்வை வருது. டேய் செல்ல பசங்களா புரிஞ்சுக்கங்க, வேர்வைன்றது என்ன? மூத்திரம் கொஞ்சம் ஒரு சொட்டு பட்டுச்சுன்னா அது அசுத்தம் சொல்றீங்க இல்லையா? மூத்திரம் அசிங்கமா சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. என்ன சிறுநீர் அப்படியே கொஞ்சம் பட்டுட்டா இஸ்லாத்துல அதெல்லாம் இருக்கு. சிறுநீர் போனீங்கன்னா கண்டிப்பா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அது வாஷ் அவுட் பண்ணணும். பட் நான் தமிழாளுக்கு சொல்றேன், கிறிஸ்டின் அத்தனை என்னுடைய சகோதரத்துவம் இந்தியாவுல இருக்கிற அத்தனை மதத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் சொல்றேன், அது அசுத்தம் தெரியுது. ஆனா உடம்புல வேர்வையா விளையாடுங்க, விளையாடும் போது வேர்வை வருது, வியர்வை ஓகேவா? அசுத்தம் அந்த வழியா வருது, சிறுநீர் வழியா. பட் வியர்வை உடம்பு ஃபுல்லா வருது, அதுவும் அசுத்தம். ஏன் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? புரியுதுங்களா? வேர்வை பசீனா, जिस्म पूरा पसीना आता, क्या वो पेशाब कतरा அளவுக்கு மீறி வர்றத வெளியில என்ன பண்ணும்? நீங்க உழைக்கிற அந்த அந்த உடற்பயிற்சியின் காரணமாக உங்களுக்கு என்ன உடம்பு ஃபுல்லா வியர்வை. கரண்ட் இல்ல, பவர் ஷட் டவுன், அன்னைக்கு வேர்வை வருது, கண்டிப்பா அசுத்தம் தான் வருது. அது வராததா இருக்காது, கண்டிப்பா வரும். பட் அதுக்கு நாம என்ன பண்ணோம்? உடனே உடனே இல்ல, அது ஒரு அசுத்தம் நினைச்சிட்டு தூய்மையா இருக்க பழகிப்படுங்க. அதெல்லாம் பண்ணிட்டு என்ன அப்படியே விளையாடிட்டு இது பண்ணிட்டு அப்புறமா நான் தப்பா நினைக்காதீங்க, ஒரு சிலரை சொல்றேன், கடையில வேலை செய்றீங்க, ரொம்ப மாங்கு மாங்குன்னு வேலை செய்றீங்க, என்னென்ன உழைக்கிறீங்க, அப்படியே வந்து மஸ்ஜித்லயோ எங்கேயோ அப்படியே நிக்கிறீங்க, அந்த வேர்வையின் நாத்தம் பக்கத்துல இருக்கிறவனுக்கு என்ன ஒரு மாதிரியா ஸ்மெல் வந்த உடனே என்ன, சே குளிச்சு ரெண்டு நாள் ஆச்சா மூணு நாள் ஆச்சா தெரியல, அப்படி ஸ்மெல் வருது. ஆனா நீ தினந்தோறும் குளிச்சாலும் அந்த வேர்வை, நான் இதுவும் அசுத்தம் ஐயா. ஏன்னா வேர்வை வருது, அதுக்காக நான் என்ன பண்ண மாட்டேன், விளையாட மாட்டேன், அதுக்காக மழை வைக்க மாட்டேன்னா அது முட்டாள்தனம், உண்மைதானே? சோ நான் நல்லா சொல்றேன் பாருங்க, சுத்தம் சுகம் தரும். சுகம்னா என்ன? மன நிம்மதி, அதாவது தஷ்ரீஃபி क्या तशरीफी देंगाமா क्या கிளீன்லினஸ். சரி, இதுல உடல் சம்பந்தப்பட்டது சொல்லிட்டேன், ஓகேவா? இது புற தூய்மை, ஓகேவா? இந்த புற தூய்மையில பலர் என்ன பல விஷயங்களை ஸ்கிப் பண்றீங்க. கை கால் கழுவுறது. சோ நல்லா கவனிங்க, எவன் ஒருத்தன் ஆரோக்கியமா இருக்கிறானோ அவனுக்கு பணம் மிச்சம்.
நிச்சயம் தானே? ஆமா நிச்சயம். அவ ஏன் டாக்டர் கிட்ட போனோம்? இன்னைக்கு பாருங்க, இன்றைய காலகட்டத்துல எந்த மருத்துவர்கிட்ட போயிட்டு ஐம்பது ரூபாயில வர முடியுது? பிரைவேட் டாக்டர்ஸ், கவர்மெண்ட் நான் சொல்லல, அரசாங்கம் இலவசமா இது பண்ணாலும் அரசாங்கம் காலையில மட்டும்தான். திடீர்னு என்ன உடம்பு இதுவாயிடுச்சுன்னா ஈவினிங்ல என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுவீங்க? பிரைவேட் டாக்டர் தான் போகணும். முந்நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், நானூறு ரூபாய் இல்லாம நீங்க அங்கிருந்து வர முடியாது. அது சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம்ன்றது அப்பா கிட்ட கேளியா, தனது தந்தை கிட்ட கேளு. ரா பகலா என்ன ரா பகலா உழைக்கிற அந்த உழைப்பின் அருமை பெருமை அப்பாவுக்கு தான் தெரியும். தனக்கு ஒண்ணுனா தர்மாஸ்திரத்துக்கு போவான் அப்பா, ஆனா தன் பிள்ளைங்களுக்குன்னா தனியார் மருத்துவமனைக்கு தான். ஏன்னா என் பிள்ளைக்கு அது செட் ஆகாது. அப்ப கூட அந்த ஒரு பாசத்தை பாருங்க, அந்த தூய்மையை பாருங்க, அக தூய்மை. சோ புறத்தை பத்தி சொல்லிட்டேன், அகம் உள்ள மன தூய்மை. ஒரு சிலர் கேட்டாங்க, மன தூய்மைனா மனசார நம்ம எப்படி இருக்கணும் சார்? ஹெல்த்தி. மன தூய்மைனா என்ன? ஹெல்த்தியா இருக்கணும். அது மட்டும் இல்ல, நீ மொத்தத்துல மனசுல எந்த விதமான சங்கடங்களையும் வச்சுக்காதீங்க. ஒருத்தன் எதனா பண்ணிட்டானா ஓகே, பழி வாங்கணும்ன்ற எண்ணம் இருக்கு, ஏன்னா அது இயல்பு. பட் இருக்கக்கூடாதுன்றதா எல்லாருடைய நல்ல பண்பு. இருக்கக்கூடாது, பட் இருக்குது. என்ன அது ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோ விட்டுணும். சகோதரம் நாங்கெல்லாம் வந்து ஒன்னா வந்து எப்படி ஒற்றுமையா இருக்கணும்ன்றதை நிறைய கத்துக்கங்க. எத்தனை ஆத்தர்ஸ் கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, ஒற்றுமையின் சிறப்பியல்புகளை பத்தி அழகா விவரிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரம் வந்து எல்லாத்துக்கும் சிறந்த உதாரணமா இருக்குது. எல்லாத்துக்கும் ஒற்றுமையிலும் சரி, ஆனா வேற்றுமையிலும் அப்படி இருக்குது. வேற்றுமை காணக்கூடாது, ஓகேவா? இன்னார் இன்னார் இன்னாருடைய இன்னார் அதெல்லாம் வேணாம். நான் என்ன சொல்ல வரேன், இப்ப இந்த மோட்டிவேஷன் கிளாஸ்ல சுத்தம்ன்ற அடிப்படையில நான் உங்களுக்கு அத்தனையும் வந்து உடல் ரீதியாக சுத்தம், ஓகே. சுத்தத்துல என்ன பண்ணும்? சுத்தம் கல்வி தரும். எப்படி? கிளீன், நீ கிளீனா இரு. டிஃபால்ட்டா நான் முதலே சொல்லியிருக்கேன், discipline is very must to every students. மாணவர் பருவத்திலேயே அந்த ஒழுக்கத்தை கண்டுபிடிக்க, ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறீங்க இல்லையா, அதன்படி என்ன என்ன பண்றீங்க நீங்க? அத்தனை பேரும் சுத்தத்தை தெரிஞ்சுக்கிங்க. வாய்மைன்ற ஒரு திருக்குறள் எடுத்துப்பாரு அதிகாரத்துல, எவ்வளவு அழகா திருக்குறள்ல திருவள்ளுவர் வர்ணிச்சிருக்காரு எல்லாருக்கும்.
இன்றைய காலகட்டத்துல என்ன நடைபாதையில் நான் உன்னை தெருவுல, ரோட்ல, சாலையில என்ன எவனோ அசுத்தத்தை பண்ணிட்டான், அதை கிளீன் பண்ண சொல்லல. வாரத்தில் ஒரு நாட்களோ இரு நாட்களோ வீட்டில் இருக்க பார், விடுமுறை நாட்களிலோ, அந்த நாட்கள்ல ஒரு சில விஷயத்துல அம்மாக்கு ஒத்தாசை பண்ணு. ஹித்மத் ஹித்மத் கரோ. கைசா ये चीज यहाँ रखना, ये चीज உனக்கு வீட்டுல இந்த இந்த பொருள் இங்க இங்க இது இது வச்சா எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும். இப்போ ஒரு மஸ்ஜித் எடுத்துக்கங்க, எவ்வளவு அழகா போயிட்டு வரத்துக்கு அந்தந்த புக், அந்த குரான்லாம் எப்படி அழகா, அந்த மாதிரி உங்க நான் என்ன சொல்றேன், எந்த ஒரு நம்ம நம்மளுக்குள்ள என்ன ஒண்ணு இருக்குன்னா ஒரு கிளீன்லினஸ்க்கு இறைவன் இறைவன் இருக்கிறான் அங்கு, அதனால அங்க கிளீன் இருக்கு, இங்க அப்படி இல்ல, அப்படி எல்லாம் இல்ல. உன்னை பார்க்கக்கூடிய அத்தனை நிமிடங்கள், அத்தனை வினாடிகள், அத்தனை நொடிகளோ உன்னை கண்காணித்துக் கொண்டு இறைவன் இருக்கிறான். இதுதான் வந்து இஸ்லாத்தின் ஷரியத் முறைப்படி என்னது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஒன்று. எல்லாருக்கும் தெரியும். தப்பு பண்றியா கொஞ்சம் யோசி, உன் கூட யாரு, யாரும் இல்ல, நான் தப்பு பண்றேன்னா என்ன அசுத்தம், ஏ யாரும் இல்லடா, இது அசுத்தம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அங்க ஒருத்தர் இறைவன் இருக்கிறார். இறைவன் சன்னிதானத்தில் எல்லா நீ பண்ண அட்டூழியங்களும் ஒண்ணு விடாம அங்க பட்டியலிடப்படும். சுத்தம் அசுத்தம் தெரியும் உனக்கு, ஓகேவா? சுத்தத்தின் வாயிலாக எத்தனை ஏன்னா எல்லா இடத்துலயும் சுத்தம். நீ போற வழியில எதனோ உன் கண் பார்வைக்கு தென்பட்டுச்சா அதுக்கு ஏத்தாற் போல் எதனா ஒரு நடவடிக்கை நீ எடு, தப்பில்லை. சாலையில வந்து கால்வாயில கால்வாய் பிரச்சனை, கால்வாய் பிரச்சனை மீன்ஸ் கால்வாயில ஏதோ ஒரு மாட்டிக்கிச்சு, தண்ணி அப்படியே தேங்குது, உடனே அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ஷன் எடுத்து நடவடிக்கை எடுத்து நகராட்சி ஆணையருக்கோ நகராட்சி தலைவருக்கோ உடனுக்குடன் தகவலை தெரிவிச்சு அதை கிளியர் பண்ணு. அதுவும் சுத்தம் தானே. வீட்டுல நீ பண்ணணும், வீட்டுக்கு யாரோ ஒருத்த வந்து பண்ணக்கூடாது. பள்ளிக்கூடத்துல நீ இருக்கிற உன் வகுப்பறைக்கு நீ தான் வந்து சுத்தத்தை கடைபிடிக்கணும். தொழிலகத்துல நீ பணி செய்யக்கூடிய அத்தனை இடமும் உனக்கு சொந்தமானதா நினைச்சிட்டு கிளீனா நீ வச்சுக்கோ. கிளீன், நான் இப்போ சொல்றேன், இந்த கிளீன்ன்ற வார்த்தை முதல்ல சொன்ன பாருங்க, சுத்தம். அந்த சுத்தம் இருந்துச்சுன்னா ஒண்ணுமே இல்லைங்க, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். கால்வாயில பிரச்சனை ஆச்சுன்னா அங்க கொசு முட்டையிட்டு எத்தனை பேருக்கு எத்தனை வியாதி வரும், வருமா? வரும். சோ குப்பைகளை போடுறீங்க, அந்த குப்பைகளை அந்த கொசுக்கள் ஈ முட்டுறது அது இது இதுன்னு சொல்லி வராத மாதிரி எவ்வளவு சேஃபா வச்சுக்கோமோ வச்சு அதை டே பை டே என்ன பண்ணுங்க, குப்பை வண்டி வந்தா கொடுத்து இது பண்ணுங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்க, எல்லாம் வந்து அன்றாட பண்றீங்க. சில விஷயங்களை நீங்க மறந்துடுறீங்க. இதுதான் ஒண்ணு. என்ன ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பாருங்க, என்ன சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. யார் யார் சொன்னது? நான் சொல்லல, சத்தியமா நான் சொல்லல. திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்கு திருக்குறளில் என்ன அழகா அதுல ஒண்ணு எழுதியிருக்காரு. சொல்லுக சொல்லை, நான் சொல்ற சொல்லு பிரிதோர் சொல், பிரிச்சு சொன்னாலும் அந்த சொல் இன்மை எப்படி அவர் சொல்ற விதம் பாருங்க. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் இன்மை, இன்மை அறிந்தா, இன்மை அறிந்து நீ தெரிஞ்சுக்கோ. தப்பு எது சரி எது எல்லாருக்கும் தெரியும். ஆனா பக்குவமா எடுத்து உரைக்கணும், சொல்ற விதம் தான். ஓகேவா? குழந்தைங்களுக்கு பாருங்க, டேய் இது எடுக்காதே, கண்டிப்பா அந்த மனசுல என்ன வரும், பிஞ்சு மனசுல எடுத்தோம், அப்ப என்னதான் இருக்கு எடுக்கணும். அதுதான் குழந்தையுடைய சுபாவம். அதே குழந்தைக்கு ஆ ஓகேப்பா இதுவா இது பாத்துக்கோ இது பாத்துக்கோ, அந்த விதத்தை மாத்தி சொல்லி பாரு கண்டிப்பா. ஓகேவா? இந்த மாதிரி பல விஷயங்களை பல நேரத்தில் பல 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 பற்பல கோணங்களில் நீங்க பல வித்தியாசமான சம்பவங்களுடன் நீங்க பார்த்திருப்பீங்க. ஓகேவா? இன்ஷால்லா இனி வரும் வாரத்தில் ஒரு நாள் மோட்டிவேஷன் கிளாஸை மிஸ் பண்ணாதீங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கும் சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களிடம் யான், அதாவது ஒரு சொல்லுவாங்க, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். வையகம்னா என்ன? உலகம். நான் இன்பத்தை பெற்றிருக்கேன்னா நான் வந்து உலகத்தை கற்றது கையளவு, நான் இல்ல எல்லாரும் கற்றது கையளவு, கை முட்டி அளவு, ஆனால் கல்லாதது உலகளவு. பாருங்க, இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னு. இன்ஷா அல்லாஹ் வாரந்தோறும் என்னுடைய மோட்டிவேஷன் கிளாஸை மிஸ் பண்ணாதீங்க. இது நான் வந்து சிறியவர்களுக்கு மட்டும் இதை வந்து நான் சொல்லல, என் உடன் பிறந்தோர் பிறவாத அத்தனை சகல கலா இந்தியர்களை சார்ந்திருக்கும் என் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நான் வந்து ஒரு சிறு அட்வைஸா தான் நான் சொல்றேன். ஓகேவா? நல்லா கவனிங்க. உங்களுக்கு நான் சொல்றது அத்தனையும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ஓகேவா? கூடவே உங்க உங்களால நாலு பேர் தெரிஞ்சுக்கும் வகையில் இது பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கூடவே நீங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே போல் பெல் ஐக்கனை அழுத்தி உடனே என்னுடைய தினந்தோறும் வரக்கூடிய அத்தனை வீடியோஸ்கள் உங்களிடம் உடனடியா நோட்டிபிகே நோட்டிபிகேஷனா வரத்துக்கு நீங்க தெரிஞ்சுக்கிங்க. ஓகே, எப்பவுமே மறக்காதீங்க. இப்ப சொல்லுங்க, சுத்தம் சுகம் தரும். அதுதான் நான் வந்து Cleanliness Gives Pleasure. ஓகேவா?
இதுதாங்க இன்றைய சண்டே ஸ்பெஷலுடைய கிளாஸின் சுருக்கம். அடுத்த வகு- அடுத்த வாரம் அடுத்த ஒரு புது டாபிக்குடன் உங்களை காணும் வரை, உங்களை என்னது, கண்டிப்பா உங்களை நான் நேரடியாக இல்லை, மறைமுகமாகவும் இல்லை, யூடியூபின் மூலம் காணும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் H B K H son of A R. Thank you.